Hi friends, இன்றைக்கி நம்ம வந்து ஒரு Sunday full day vlog தான் நம்ம தான் பார்க்க போகிறோம். நான் ஃபஸ்ட் டைம் பார்த்திங்கன்னா நம்ம சேனலுக்கு வந்து இன்ட்ரோ வீடியோ வந்து நான் பேசியிருப்பேன். அது நல்லா இருக்கா நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை வந்து நாளைக்கு ஆடி அமாவாசை இல்லையா, அதனால் வந்து நான் என்னென்ன ப்ரிப்ரேஷன் வந்து சாமிக்கு நான் ரெடி பண்ணுறேன், நான் எப்படி சாமி கும்பிட்றேன், அமாவாசைக்கு நான் எப்படி சாமி கும்பிடுவேன் அப்படின்னு சொல்லி தான் நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நைட்டு டைம் பார்த்திங்கன்னா நைட்டு 8 ஆகுது டைமு. இப்போ வந்து நான் தலைக்கெல்லாம் குளிச்சுட்டு இல்லை நல்லா ஃப்ரெஷ் ஆகிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாமிக்கு வந்து எல்லாமே க்ளீன் பண்ணி தொடச்சி எல்லாமே எடுத்து வச்சுட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம போயிட்டு பூஜை பாத்திரம் வந்து தேய்ச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் சாமிக்கு பொட்டெல்லாம் வச்சு முடிச்சதுக்கப்புறமா நான் வந்து எப்படியெல்லாம் ரெடி பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி தான் உங்களுக்கு காட்ட போகிறேன். இந்த விலாக் வந்து நாளைக்குமே அப்படியே கண்டினியூ ஆகும். சண்டே விலாகும் ஃபுல்லாக பார்த்துடலாம். அப்படியே நாளைக்கு எப்படி சாமி கும்பிட்றோம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம்.
சண்டே மார்னிங் பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக வந்து திருப்பி அகெயின் குளித்து முடிச்சாச்சு. குளிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பருப்பு, புளி, அதுக்கப்புறம் சாதத்துக்கு அரிசி எல்லாமே பார்த்திங்கன்னா ஊற போட்டாச்சு. அதுக்கப்புறம் ஒரு சைடு பார்த்திங்கன்னா காய் எல்லாமே கட் பண்ணி வச்சுட்டேன் சாம்பாருக்கு தேவையானது. அதுக்கப்புறம் வாழைக்காய் பொரியல், அமாவாசைனால மெயின் வாழைக்காய் தான் செய்யணும். வாழைக்காய் பொரியலுக்கு வாழைக்காய் கட் பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் சாதம் ஒரு பக்கம் கொதிச்சு சாதம் ரெடி ஆகிட்டு இருந்துச்சு. சாம்பாருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3-4 காய் போட்டு சாம்பார் வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் வாழைக்காய் பொரியலும் பார்த்திங்கன்னா செஞ்சு முடிச்சுட்டு கொஞ்சமாக வந்து அப்பளம் பொரித்து வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாமே சமையல் வேலை எல்லாமே முடித்ததும் பார்த்திங்கன்னா போயிட்டு சாமிக்கு வந்து அன்றைக்கி 12, 1:30 ராவுகாலம்னு சொல்லி இருந்துச்சு. அதனால் டைமிங் கரெக்டாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் வீட்டில் ஃபஸ்ட்டு விளக்கேற்றி முடிச்சது. வாசலில் வந்து அகல் விளக்கு வச்சு விளக்கேற்றுவேன். அதில் பார்த்திங்கன்னா காற்று சரியாக ஒரு பக்கம் வந்து சரியாக வந்து அப்படியே அணைஞ்சிட்டே இருந்துச்சு. அதனால் இழுக்க முடியல. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாமிக்கு எல்லாமே ரெடி பண்ணி முடித்து சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு காக்காவுக்கு போயிட்டு மேலே போயிட்டு சாதம் வச்சுட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் ஈவினிங் டைம் பார்த்திங்கன்னா கோவிலுக்கெல்லாம் போயிட்டு வந்தாச்சு. அன்றைக்கி வேறு நான்வெஜ் வேறு, என் பொண்ணு வேறு நான்வெஜ் இல்லைன்னு சொல்லி கேட்டுகிட்டே இருந்தா. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நைட்டு அவங்க அப்பா வரும்போது பிரியாணியும் கிரில் சிக்கனும் வாங்கிட்டு வந்தார். அதெல்லாமே சாப்பிட்டு முடித்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நைட் டைமில் வந்து ஹெவியான ஃபுட்டு ஏதாவது நாங்கள் சாப்பிட்டோன்னா ஏதாவது ஒன்று குடிச்சிடுவோம். சோடா அப்படி இல்லைன்னா ஸ்ப்ரைட்டு அந்த மாதிரி ஏதாவது குடிச்சிடுவோம். அதெல்லாம் குடிக்கக்கூடாது தான், இருந்தாலும் ஒன் டைம் தானே அப்படின்னு சொல்லி குடிப்போம். வீட்டில் பார்த்திங்கன்னா லைம் இருந்துச்சு. சரி சோடா மட்டும் வாங்கிட்டு வர சொல்லி லெமன் சோடா போட்டு குடித்தாச்சு. எனக்கு பார்த்திங்கன்னா டே வந்து இன்றைக்கி சூப்பராகவே போச்சு. அதுவும் சண்டே ஆடி அமாவாசை வந்து சூப்பராகவே போச்சு. உங்களுக்கு எப்படி எல்லாம் போச்சுன்னு சொல்லி கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.